மூன்று முடிச்சு சீரியல், சிங்கப்பெண்ணே சீரியல் ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் தான் போயிட்டுருக்கு. ரீசெண்டாக கபடி போட்டியோட எபிசோட் முடிஞ்சு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு டான்ஸ் எபிசோடு இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. நந்தினி சூர்யா ரெண்டு பேருமே சூப்பரான ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள அப்படின்ற பாட்டுக்கு சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே அவ்வளோ சூப்பராக டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. கபடி போட்டியில் ஜெயிச்சதுக்காக இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நடந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் சிங்கப்பெண்ணே சீரியல்லேருந்து அன்பு, ஆனந்தி, மகேஷ், மித்ரா இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ண போகிறாங்க. சூர்யா நந்தினி மட்டும் இல்லாமல் சூர்யாவோட அக்கா மாமா ரெண்டு பேருமே டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். மகா சங்கமத்தில் ரீசெண்டாக கபடி போட்டி ரொம்பவே சூப்பராக நடந்து முடிஞ்சது. இந்த போட்டியில் சூர்யா, அன்பு, மகேஷ் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண டீம் தான் ஜெயிச்சது. அப்போ எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த கபடி போட்டியோட சீக்வன்ஸை எடுத்திருக்காங்க. அவ்வளோ எஃபர்ட் போட்டு இந்த கபடி எபிசோடை ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வந்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே அவ்வளோ சூப்பராக ஒரு ரியல் கபடி பிளேயர்ஸ் மாதிரி நடிச்சிருந்தாங்க. Such a cool pictures, best wishes to everyone for the sweat and hard work behind this அப்படின்னுட்டு இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு டான்ஸ் போட்டி போயிட்டுருக்கு. அன்பு, ஆனந்தி, மகேஷ், மித்ரா இவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் வரப்போகுது. எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மகாசங்கமம் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த வாரத்தோட டிஆர்பி ரேட்டிங்கும் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. லாஸ்ட் வீக் மகாசங்கமம் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்திருந்தது. கிட்டத்தட்ட nine point nine three T R P rating வாங்கியிருக்கு. இந்த வாரம் என்ன டிஆர்பி ரேட்டிங் வாங்க போகுது, வரப்போகிற அப்கமிங் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சூர்யா நந்தினி ரெண்டு பேரோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.